எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சரளா, சென்னையிலேருந்து வரேன். ஐயாட்ட ஐயா இத்தனை வாழ்வியல் வகுப்புலாம் நடத்தியிருக்காங்க, உபதேசம் வாங்கியிருக்கேன், எல்லா வாழ்வியல் வகுப்பும் அட்டன் பண்ணியிருக்கேன் இதுக்கு முன்னாடி. இப்போ ஐயா நாற்பது நாள் வகுப்பு நடத்துகிறாங்கன்னதும் முதல் வருஷம் ஆரம்பித்த உடனே அடுத்த வருஷம் எப்படியும் காசு சேர்த்து போயிடணும் அப்படின்னு போன வருஷமே வரத்துக்கு இருந்தது. வர முடியாத சந்தர்ப்பம், பொண்ணுக்கு டெலிவரி டைமுன்றதுனால இந்த வருஷம் வந்தேன். இந்த வருஷம் வந்து நம்ம அஞ்சு நாள் வகுப்பும் அட்டன் பண்ணியிருக்கோம். அந்த ஒரு ஒரு நாள் நடத்துறதும் இப்போ அஞ்சு நாள் வகுப்பு ஆனந்த வாழ்வே நான் ரெண்டு மூணு தரம் வந்திருக்கேன். நான் வந்தும் ஒரு ஒரு தரம் வரும்போதும் எனக்கு ஒரு ஒரு மாதிரி புரியும் அந்த ஆனந்த வாழ்வு வகுப்பு மட்டுமே. மற்றதெல்லாம் ஒரு ஒரு தரம் தான் அட்டன் பண்ணியிருக்கேன். இருந்தும் அதெல்லாம் யோசிச்சு பார்த்தா எதுவுமே ஞாபகம் வராத மாதிரி இருக்கும். அதனால இந்த வகுப்புக்கு வந்து வரணும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தது. வந்து நம்ம ஐயா சொல்லித்தராங்க, புரியுது, எல்லாத்தோட நாற்பது நாள் ஐயாவோட இருக்க ஒரு சந்தர்ப்பம், இதை விடக்கூடாது அப்படின்ற ஒரு இதில் வந்தேன் நான். இங்கே வ இங்கே வந்து அவங்க சொன்ன மாதிரி மூணாவது நாளே ஒரு அடிதான், செம அடிதான் அது. அது அந்த மூணாவது நாள் அடி வாங்கியும் தெரியல, அடுத்தடுத்து தப்பு பண்ணி அடி வாங்கிக்கிட்டே தான் அடி வாங்கிக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருந்தது. எப்படி அது ஒன்னொன்னும் நம்மளோட ஒவ்வொரு நகர்வும் ஒரு ஒரு வார்த்தையும் ஒவ்வொரு அசைவையும் ஐயா அந்த அளவு நம்மளை உள்வாங்கி நம்மளை திருத்துறாங்க. என்ன சொல்றது, இது வரைக்கும் எனக்கே புரியாத, நான் தெரிஞ்சுக்காத என்னோட இன்னொரு இதுவை ஐயா சொ எடுத்து காமிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இங்கே ஃபர்ஸ்ட் டே வந்தப்பவே சொன்ன ஒரு களிமண்ணா ஐயா காலில் வந்து விழுந்துட்டோம் அப்படின்னு. அந்த களிமண்ணை நல்லா தண்ணி ஊற்றி அடித்து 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 தெளி வச்சு இலகி வச்சிருக்காங்க. வச்சு இது இதுதான் இப்படி இப்படி நீ இருக்கணும் அப்படின்ற மாதிரி வழி காமிச்சிருக்காங்க. இங்கே வந்து இப்போ வந்து இங்கே வந்து உட்கார உட்காரும்போது கூட கை காலெல்லாம் உதறுது.
அப்படி ஐயா வச்சு சொ சொல்லியிருக்காங்க. இனி அதை நான் எடுத்துட்டு அந்த களிமண்ணை ஒரு சரியான இதுவாக செய்கிற இதில் இருக்கணும் நான். அதுதான் ஐயாக்கு நான் பண்ணுற நன்றி கடனாக இருக்கணும். ஐயா சொல்கிற இதுவை நான் சரியாக ஃபாலோ பண்ணி பண்ணுறதா இருக்கணும். ஒன்று எப்படி இப்படி ஐயா கவனிக்கிறாங்களா, இந்த இடத்துல இப்படி தப்பு பண்ணுறோமா, இந்த இடத்துல இது தப்பு பண்ணுறோமான்னு கிட்டத்தட்ட நான் வந்து கிளாஸுக்கு வந்த நிறைய நாள் நான் ரூமுக்கு போய் அழுதுருக்கேன். அழுது யோசிச்சு பார்த்து என்ன நானே பார்த்து திட்டிக்கிட்டு அப்படியெல்லாம் இருந்திருக்கேன். இனி ஐயா சொல்லி கொடுத்தபடி ஒரு ஒரு புது ஆளாக நான் இந்த புது வருஷத்தில் வெளியே போய் புது ஆளாக இருந்து இது பண்ணுறதுக்கு ஐயாவோட ஆசீர்வாதம் இருக்கணும். நான் நன்றியோடு இருக்கேன்.
நான் இன்றி போவதே நன்றி உணர்வு என்பதை விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம எல்லாருக்கும் புரியும்படியும் பதினாறு தலைப்புகள்ல கொடுத்திருக்காரு. என் பிரச்சனைகள் இவை அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு பட்டியல் போட்டுட்டு இந்த புக்கை படிக்க தொடங்குனீங்கன்னா இந்த புத்தகத்தை படிச்சு முடிக்கும் போது உங்க பிரச்சனைக்கான தீர்வும் தெளிவான சிந்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த புற அடையாளங்களை வச்சு நம்மளை நம்மளே பத்தி தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கிடையாது. அதுக்கு ஒரு சரியான வழிகாட்டுதல் தேவை. அப்படி ஒரு வழிகாட்டும் புத்தகம் தான் நீதான் கடவுள், நம்ம சிவயோகி ஐயா எழுதின புத்தகம். இதோட இன்னொரு சிறப்பு பாத்தீங்கன்னா, சிவயோகி ஐயா இதுல தன்னோட கருத்துக்களை புகுத்தாம திருவள்ளுவர் கூற வந்ததையும் திருக்குறளோட தன்மையையும் அதோட ஆழத்தையும் நமக்கு முழுமையா கொடுத்திருக்காரு. தமிழ் உணர்வுள்ள மனிதர்களால் உருவான மொழி. தமிழ் மொழியில் நம்மை பிறக்க வைத்த கடவுளுக்கு நன்றி சொல்வோம். இந்த புத்தகத்தை படிக்கும்போது உணர்வோட படியுங்க. மனிதன் முழுமையடைவதற்கு ஒரு நூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது திருக்குறள். அது மிகையாகாது. மனித நாகரிகத்தின் உச்சம். நன்றி, வணக்கம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.